வணக்கம். சென்ற தொடர்ல தமிழ் மொழியில் இருக்கின்ற பன்னிரண்டு உயிரொலி சுரங்களை பற்றி தெரிந்து கொண்டோம். இந்த தொடர்ல பன்னிரண்டு மெய் ஒலிகளை பற்றி தெரிந்து கொள்வோமா? மெய் ஒலிகளா? அது பதினெட்டுல அப்படிங்கிற உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேக்குது. பன்னெண்டு தான், அது பதினெட்டு ஆயிருச்சு. எப்படிங்கிறத சொல்றேன் பாருங்க. அந்த பன்னெண்டு மெய் ஒலிகள்ல ஆறு ஒலிகள் வன்மையாகவும் ஒலிக்கும், மென்மையாகவும் ஒலிக்கும். எடுத்துக்காட்டா பாருங்க, உதடுகளை மூடி காற்றை மார்பிலிருந்து வெளியிட்டால் இப் என்ற ஒலி பிறக்கும். இப் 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 என்று சொல்லும் போது மார்பிலே கை வைத்து பாருங்கள், லேசா ஒரு அதிர்வலை வைப்ரேஷன் தோன்றும். ஏன்னு கேட்டீங்கன்னா மார்பிலிருந்து பிறக்கின்ற ஓசைகள் எல்லாம் வன்மையானவை. இப்ப அதே ஒலிப்பு முறைதான், உதடுகளை மூடி காற்றை வெளியிட வேண்டும். இந்த முறை காற்றை மார்பிலிருந்து வெளியிடாமல் மூக்கிலிருந்து வெளியிட வேண்டும். இம் இம் இப் இம். ஒலிப்பு முறை ஒன்றுதான், காற்று வெளியேறும் இடங்கள் தான் மாறுபட்டவை. அதே மாதிரி அடி நாக்கு அடி அன்னத்தை தொட்டு காற்றை மார்பிலிருந்து வெளியிட்டால் இக் என்ற ஒலி பிறக்கும். அதே ஒலிப்பு முறைதான் காற்றை மூக்கிலிருந்து வெளியிட்டால் இங் இங் என்ற ஒலி பிறக்கும். இக் இங். இந்த ரெண்டு ஒலிகளுக்கும் ஒரு உறவு முறை இருக்கிறது. இங்கு மனைவினா இக்கு கணவன். ஒரு சொல்லுல இங்கு வந்தா கூடயே இக்கு வந்துடும். மனைவிய கணவன் பாதுகாக்கிற மாதிரி. இந்த பாருங்க, வாங்க, இங்குக்கு அப்புறம் கா. இந்த கா என்பது இக்கு ஆ இரண்டையும் இணைத்து ஒலித்தால் கா கிடைக்கும். எனவே இந்த கா என்பது ஒரு இணைப்பு ஒலி. அதை பத்தி அப்புறம் சொல்றேன். இப்ப பாத்தீங்களா, இங்கு வந்தா கூடயே இக்கு வந்துருது. தொல்காப்பியர் சொல்லுகிறார், வல்லின ஒலிகளும் மெல்லின ஒலிகளையும் இன ஒலிகள் என்கின்றார். நம்ம தமிழ் மொழியிலே இருக்கின்ற ஒலிகள் கூட இனம் சார்ந்து இருக்கின்றன, இன உணர்வோடு ஒலிக்கின்றன. நம்ம கிட்டதான் மொழி உணர்வும் இல்லை, இன உணர்வும் இல்லை. இப்பங்க மார்பிலிருந்து வெளிவருகின்ற ஒலிகள் வன்மையான ஒலிகள், மூக்கிலிருந்து வெளிவருகின்ற ஒலிகள் மென்மையான ஒலிகள். இந்த மார்பிற்கும் மூக்கிற்கும் இடைப்பட்ட கழுத்திலிருந்து பிறக்கின்ற ஒலிகளை தொல்காப்பியர் இடையின ஒலிகள் என்கின்றார். எடுத்துக்காட்டாக நாக்கை கொண்டு போய் நுனி அன்னத்துல வச்சு லேசா வருடுனா இரு இரு என்ற ஒலி பிறக்கும். இரு என்ற ஒலி பிறக்கும் போது கழுத்திலே கை வைத்து பாருங்கள், லேசா ஒரு அதிர்வலை. ஏன்னா இரு கழுத்திலிருந்து பிறக்கும். நம்ம மொழியில தாங்க ஒவ்வொரு ஒலிகளுக்கும் பிறப்பிடம் உண்டு, ஒலிப்பு முறை உண்டு, ஒலிப்பு முறைகளிலே உறவுகளும் உண்டு. இதுவரைக்கும் பன்னிரண்டு உயிரொலிகள் பதினெட்டு மெய்யொலிகளை பற்றி நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்படிதாங்க முடிஞ்சு போச்சு தமிழ்ல, வேற ஒண்ணுமே இல்லை. இந்த முப்பது ஒலிகளை எப்படி ஒலிப்பது, எப்படி எழுதுவது என்று நீங்கள் தெரிந்து கொண்டால் போதும். மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அதெல்லாம் எப்படி வரும் இனி வரும் தொடர்களிலே சொல்கின்ற. கொஞ்சம் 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 இருங்க, போயிடாதீங்க. இந்த காணொளி தொடர்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் இதை அனுப்பி விடுங்க. இந்த தொடர்கள்ல தமிழினுடைய இனிமை மட்டுமல்ல, இலக்கண மரபுகளையும் அவர்கள் எளிதாக புரிந்து கொள்வார்கள். அதிகமான இல்லைங்க, பத்தே பத்து தொடர்களை நான் இதை முடிச்சிருவேன். அருள் கூர்ந்து தமிழுக்கு நீங்கள் செய்கின்ற பணியாக இதை செய்யுங்கள். நன்றி.